அன்பாக மட்டும் பேச வேண்டும் என்று நான் சொல்லவில்லை எந்த இடத்தில் அன்பாக பேச வேண்டுமோ அங்கே பேசி எந்த இடத்தில் கண்டிக்க வேண்டும் அங்கே கண்டித்து நான் ஒரு ஒரு மிக ரகசியமான ஒரு ஆயுதத்தை உங்க கையில் கொடுத்துட்டு போறேங்க காதலை விட சிறந்தது நட்புங்க நட்பை விட சிறந்தது நம்பிக்கைங்க பெற்றோர்களே நீங்கள் குழந்தைகளின் நம்பிக்கையை பெறுங்கள் குழந்தைகளின் நம்பிக்கை எப்படி பெறணும் சொல்றேன் பாருங்க ஒரு விஜய் டிவியில தமிழ் பேச்சு எங்கள் முச்சு நிகழ்ச்சிக்காக நான் நடுவரா உட்கார்ந்துருக்கேன் சிறப்பு விருந்த நேரம் வந்து உட்கார்றார் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஆளுமை அவர் சொன்ன ஒரு வார்த்தையை கடத்திட்டு போறேன் எப்பவுமே டென்த் ரேங்க் உள்ள வாங்குற அந்த பையன் அன்னைக்கு ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கான் செவன்த் ஸ்டாண்டர்ட் அப்பா சொன்னாரா எப்பவுமே வாங்கிருவேடா என்ன ஃபெயிலு படிக்கலப்பா சரி நீ என்ன சொல்றிய அப்பா உனக்கு வாங்கி தரேன் ஃபர்ஸ்ட் த்ரீ ரேங்க் வந்துடுறியா அடுத்த டெஸ்ட்ல ட்ரை ட்ரை பண்ணனா நீ என்ன அது அந்த அவர் என்ன கேட்டிருப்பார் இப்ப ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் சின்ன வயசுல என்ன கேட்டிருப்பார் மூணு ஸ்கெட்ச் பென் கேட்டிருக்காரு மூணு கலர் செவன்த் ஸ்டாண்டர்ட் அவ்வளோதானே இருக்கும் இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க என்ன வேணுமான கேளுன்னா சொத்து எழுதி கேட்கும் அந்த அந்த வயக்கார வச்சிருக்கிறல்ல பாட்டிப்பட்ட நகை வச்சிருக்கல அதை விற்று இது வாங்கித்தான்னு சொல்லும் மூணு ஸ்கெட்ச் பென் கேட்டிருக்கான் அந்த பையன் போனால் டெஸ்ட் எதுனா தேர்ட் ரேங்க் வாங்கிட்டான் ரிப்போர்ட் கார்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க அவர் சொல்கிறார் நான் சமூக போராளியாக ஏன் இருக்கிறேன் நான் சத்தியத்தோடு ஏன் நிற்கிறேன் என்பதற்கு இது சாட்சின்னு சொல்லிட்டு சொல்கிறார் என்ன சொல்கிறார் நேராக வீட்டுக்கு வந்திருக்கார் அப்பா இல்லை அவர் வரும்போது சனிக்கிழமை அப்பா ஊருக்கு போயிட்டார் அப்பா புதன்கிழமை தான் வருவாருன்றது அம்மா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரொம்ப சோகமாக இருந்தால் வேறு வாய்ப்பே இல்லை அம்மாட்ட போய் காட்டினானா அம்மா ரிப்போர்ட் கார்டு ஏன்டா எப்போட வாங்குந்தது நேற்று காலையில் ஏண்டா காட்டல நீ அப்பாட்ட காட்டலான்னு இருந்தேம்மா அப்பா சொன்னாருடா நீ வந்து ரிப்போர்ட் கார்டு வாங்கிட்டு வருவேன்னு தேர்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன் அப்பா சொன்னாருடா வா அப்படின்னு வீட்டுக்கு உள்ள கூட்டிட்டு போய் அப்பாவுன்னுடைய கபடை திறந்து மூணு ஸ்கெச் பென் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருடான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தானா அந்த அம்மா என்ன நம்பிக்கை பாருங்களேன் பிள்ளை தேர்ட் ரேங்க் வாங்கிறோன்னு அப்பா நம்புறார் தான் வாங்கினா அப்பா கண்டிப்பாக தான் செய்வதை செய்து காட்டுவார் என்பதனை நிரூபித்த அப்பாவுக்கு பையனாக அந்த பையன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக ஆளுமையான ஒரு குழந்தையாக வளர்ந்து நிற்கிறான் நம்முடைய ஒரு சிறு அசைவு நான் யோசிச்சு பார்த்திருக்கேன் என் வீட்ல எங்க அப்பா சொல்வாரு போன் நான் சொல்வாரு